ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga
நாங்கள் தான் உங்க
Durgagandhi, Sobika, Rithika, Chithi, Dhanvanth, Rishwanth.
Gandhi, Shobika, Rithika, Chithi, Dhanvanth, Rishwanth.
ஸ்ரீஸ்வந்தே. Okay ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நீங்கள் sunday vlog தான் பார்க்க போறீங்க.
ரிஷ்வந்தையும் அப்படியே காமிச்சு.
நம்ம வந்து sunday சமையல் எல்லாம் முடிச்சுட்டு தான் இன்ட்ரோவே எடுக்கிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வாங்க பார்க்கலாம்.
மீன் குழம்பு.
நம்ம அவர் சொன்ன மாதிரி ஆயிடுச்சுங்க, உடஞ்சு போயிருன்னு சொன்னார்ல. இந்த இது என்ன மீனுங்க? சங்கரா மீன். சங்கரா மீன் பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சுருக்கோம். அப்புறம் ஓரா, கடல் ஓரா வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுருக்கோம். இதுதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சமையல். சிம்பிள் தான். ஏன்னா இன்னைக்கு மீன் மார்க்கெட்டில் நல்ல மீனே கிடைக்கல. சரி ஓகே, அதான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஜி உம்பா.
கையில் சொல்லு ஹாய். இதோ சொல்லலாமா? Okay done. Okay, பார்த்தீங்கன்னா இன்னைக்கு sunday sunday மார்னிங்கே வந்து நம்ம தக்காளி சட்னியும் தோசை தான் இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் டிஃபன்.
அம்மா
ஃபஸ்ட்டு தோசை ஃபஸ்ட்டு எப்பயுமே நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன்.
தக்காளி வெங்காயம் வைக்கிறேன். அம்மா, இன்னைக்கு நான் பெரியம்மா வீட்டு சீசி
வந்தாங்க.
ஆமாம், சீச்சி குழம்பு.
மீன்.
மீன் ஃப்ரை. அம்மா, எங்க ரெண்டு பேத்துக்குமே குட்டியா.
ம், காலையில் குளிச்சாச்சு.
நான் தான் ஃபர்ஸ்ட் குளிச்சேன். நான் தான் நான் தான் அக்காவுக்கு.
நான் குளிச்சுட்டு தான் உனக்கே நான் குளிக்க வச்சேன். நீ ஃபஸ்ட்டு குளிச்சாங்க.
ஆமா, அக்காவுக்கு முன்னாடி
ம்
ம், எங்க ஒருத்தன் என்ன பண்ணுறான் காலையிலங்காட்டி ஏதாவது ஒன்று பண்ணுவான்.
அக்காவுக்கு முன்னாடி நான் தான் குளிச்சேன்.
என்னை பார்த்தா அப்படியே அமைதியாயிருவான் அந்த தன்வந்து குஞ்சான். இவன் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான். இவனுக்கு தூங்குறது மட்டும்தான் வேலை இவருக்கு. யாருமா அது? யாரு யாரு தன்வந்த்?
பெரியப்பா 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 அப்பா அம்மா அப்பா
அவன் அப்பா சொல்லுவான். யாரு தன்வந்த்? அம்மா. சரி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. தோசை ஓடி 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 தோசை தர, தோசை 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 ஓடி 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 கொஞ்சம் பண்ணி ஓடி ஓடி ஓடி.
சித்தி
மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பூண்டும் சுருதி உரிச்சிட்டு இருக்கு. சுருதி தான் இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகுது.
நான்லாம் வைக்கவே மாட்டேன்.
ஏன்?
இந்த வாரத்துக்கே நான் ரெஸ்ட் எடுக்கிறது அந்த வேலை. நீ வந்து என்ன வேலை செய்யறது, நானும் செய்ய மாட்டேன்.
சரி அப்போ வெங்காயம் உரிக்காத.
ஆ,
வெங்காயம் உரிக்காம இருக்கியா? ஆ, பிச்சுருவான் உரிப்பில. நெய் தோசை தான் பார்த்தீங்கன்னா நான் சுட்டுட்ருக்கேன்.
வேலை சொட்டுது.
என்னமோ தெரியல, வீடியோ எடுக்கிறனாலே தோசை குணச்சிட்டு போகுது அடுக்குது.
ஹாய் சொல்லிடு வீடியோ. ஹாய்.
அவன் தான் ஹாய் சொல்லிட்டானே முன்னையே முன்னையே சொல்லிட்டான்.
எப்ப என்ன சொல்?
தன்வந்த் இந்தா. ம், கொண்டு அவங்க அம்மாட்ட கொடுப்பான் ஊட்டி விட சொல்லி.
சாப்பிடு, உக்காந்துக்கோ. சுடுதுன்னு நினைக்கிறேன்.
சுடலையே.
உட்காரு.
பிச்சு போட சாப்பிட்றியா? ஆ, இதை எடுத்து சாப்பிடு.
ஊதி ஊதி கொடுங்க.
கீழே உட்காரு, சமணம் போடு, கீழே உட்காரணும்.
நல்லா இருக்கா? எங்க நல்லா இருக்கு சொல்லு, சூப்பர் சொல்லு, பெரியமாட்ட சூப்பர் சொல்லு.
சூப்பர் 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 சொல்லிமா, சூப்பர்.
அது மட்டும் வராது. சூப்பரா இல்லை, சூப்பரா இல்லை போல.
என்ன இருக்கு? சாப்பிட்டு எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
அம்மா, நீங்க அந்த டை போட்டதுனால ஒரு மாதிரி இருக்குமா?
நெய்யா? அதுதான் டேஸ்ட்டு, சாப்பிடு, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. ஆ
முடிச்சிட்டான்.
முழிச்சிட்டானா? நீ பரவாயில்ல, தூங்க வை. தூங்க வைக்கிறதா உன்னோட வேலை.
போங்கப்பா.
ம் தூங்குனா தூங்குவானா?
ம். ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிரோ.
தூங்க வைக்கிறான் மாமா. ஆறு ஆறு பாட்டு பாடி
மூணு டைம் மாமா சொல்லிட்டாரு.
மூணு தடவை சொன்னா தூங்கிடுவானாங்க. பேர் வைக்கிறாங்க அவனுக்கு. தூங்கிட்டானா?
ஆஹா, நல்லா கண்ணை முடிக்கணும்.
என்ன பண்ணிட்டு இருக்கான்? சின்ன கொஞ்சம் என்னங்க இப்படி முடிச்சுட்டு படுத்துட்டு இருக்கான்? சரி சரி, இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் டிஃபன் வந்து பார்த்தீங்கன்னா தோசையும் தக்காளி சட்னியும் தான். சாப்பிட்டு மீன் மார்க்கெட் போகலாம். தங்கா உச்சா போயிட்டே இருக்கான், நாங்கள் மாட்டிக்கிட்டே இருக்கோம். ஏன் தன்வந்து? சி விஸ்வந்து தன்வந்து பேரே தான் வருது. குஞ்சுமணி தங்கம் லைட் தெரிஞ்சிருச்சாட்டுக்குதாங்க. இங்கே பாரு பாரு, பெரியம்மா பாரு, பெரியம்மா பெரியம்மா பாரு, பெரியம்மா குளிக்க வைக்கிறேன் இன்னைக்கு உனக்கு. உன்னை நான் குளிக்க வைக்கிறேன். குளிக்க வைக்கிட்டா எங்க லைட் எப்படி பார்க்குறான் பாருங்க. ம் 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 இங்கே பாரு, இங்கே பாரு, அழகி இங்கே பாரு. பெரியம்மா உன்கிட்ட பேசுறேன்டா. டேய் பெரியம்மா உன்கிட்ட பேசுறேன். அங்க டேய் டேய் என்ன பண்ற? என்ன தெரியுது? என்னடா தெரியுது உனக்கு? சிரிக்கிறான் அவரு. என்ன தெரியுது உனக்கு? நாங்க பேசுறது எல்லாமே உனக்கு புரியுதா? அழகுக்கு புரியுதா? ஊ சொல்றான் பாருங்க, அந்த ஊ கொட்டுற நம்ம பேசுறது மாதிரி புரியுதா அம்மா? புரியுது. ஆ வேணா பொண்ணு சொல்லி அப்பதான் உன் பேசுறது கேட்கும். புரியுதாம்மா? என்னம்மா உனக்கு மீன் வேணாமா? மீன் வேணுமா வேணாமா? மீன் வேணுமா வேணாமா? போனா தானே மீன் எடுத்து வர முடியும். இப்படி ஜிங்குன்னு மடியில் படுத்து எங்கே போய் மீன் எடுத்து வரதா? சோச்சி வேணாமா உனக்கு? சோச்சி வேணுமா வேணாமா? சோச்சி வேணுமா வேணாமா? தம்பிக்கு சோச்சி வேணாம்? தம்பிக்கு சோச்சி வேணாம்? ஆ ஓ சொல்லிடு சொல்லிடு, வாய் வீட்டில் வந்துருச்சு. ஊ சோச்சி வேணாம். தன்வந்தே தன்வன் பாப்பா பாக்கா அக்கா பாக்கா அழகுடி இது. போயிட்டு மீன் எடுத்துட்டு வரேன்டி நானு. பெரியம்மா வர்றதுக்குள்ள வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பாத்திரம்லாம் கழுவி வச்சிடும், சரியா? சரியா?
சரிங்க.
அழகுடி அழகு அழகி உஜுக்கு மிட்டாய். இவனை தூங்க வயசு வருது. இவன் இப்படி சிரிச்சிட்டு இருக்காரு, எப்படி தூங்குவான்?
தூங்க மாட்டேன், அவ்வளோதான்.
அப்ப அப்படியே கீழே போட்டுடலாம். ஆ சுருதி கூப்பிடு. சுருதி நீ வந்து பேசுறது. சுருதி பேசுனா உடனே பேச பாரு பாரு.
ரிஸ்வந்தா டேய் அண்ணுமா அண்ணுமா
அவங்க அம்மா தெரிஞ்சு வச்சுட்டா பாத்தியா நல்லா. நான்
உச்சு பண்ணியா? துணி மாத்திட்டாங்களா? கீழே படுத்துக்கிறீங்களா? பாய் போட்டுமா? பாய் போட்டு ஊ தொட்டில் படுத்துக்கலாமா?
போமா போமா போமா, அவன் கூப்பிட்றான், போமா அவன் கூட விளையாடுமா.
தொட்டில் படுத்துக்கலாமா?
ஆ சரி, அம்மாட்ட போயிரு, நாங்கள் போய் மீன் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறோம். இந்த சுருதி பையன் பத்திரம் பார்த்துக்கோ.
வா. ஜிங் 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 ஜிங்.
என்ன சளி சவுண்டா?
ம்
ஆஸ்பத்திரி கூட்டு போகணுமா?
எனக்கு இருந்தது தான் அவனுக்கு.
இப்போ உங்க அம்மா மாத்திரை ஓடிட்டு.
என்ன மாதிரி சொல்லு.
சங்கரா சங்கரா மீன் வந்து ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபா. இன்னைக்கு மீன் மார்க்கெட்ல மீன் நிறைய இல்லை. நாங்க லேட்டா வந்தோமா? மீனே இல்லையா மீன் மார்க்கெட்ல? இன்னைக்கு மீனே கம்மி தானா? மீன் வரல, மீனே கம்மி தான். ஆனா கூட்டம் மட்டும் குறையல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீனும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இன்னைக்கு வெரைட்டி ஒண்ணுமே இல்லை மீன் மார்க்கெட்லேயே.
எல்லாம் பழைய மீன் மாதிரி இருக்கு, புது மீனே இல்லை.
இது கெட்டு போன மாதிரி கிடக்குது எல்லா மீனும்.
மீனும் நல்லா இல்லை.
பார்க்குறப்பவே வேற ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. அதனால நாங்க நம் ஒரு ரெண்டு மீன் எடுத்திருக்கோம். சங்கராவும் ஓராவா ஓராவும் எடுத்திருக்கோம். மற்றபடி பிரானும் பார்த்தீங்கன்னா பெருசா இல்லை. நண்டு இருந்துச்சு, ஆனா எதுவுமே நல்லா இல்லை. நெக்ஸ்ட் வீக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் கொஞ்சம் நல்லா இருக்கிற மீன்ல மட்டும் ரெண்டு வெரைட்டி எடுத்து வந்திருக்கோம்.
ஓ மண்ணு.
சரியான வெயில், அதனால அவர் ஒரு கம்மங்கூழ், நான் ஒரு சோடா, ரெண்டையும் அடிச்சுட்டு போயிட்டு கிட்ட கிட்டுன்னு சமைக்கலாம். அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாம், எங்கடா என்ன காணோம்னு பேய் படம் பார்த்துட்டு இருக்காங்க. வாரமும் ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா கடையில வந்து நாங்க ஜூஸ் குடிப்போம், நல்லா இருக்கும் டேஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மீன் இருக்கு. மீன் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்லேருந்து வந்த வந்தாச்சு. வந்ததும் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மீன் குழம்பு தான் வைக்க போறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சுருதி உரிச்சு வச்சிருச்சு. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு நாலு தக்காளி, இத்தல் வரும் இருக்கு, நாலு தக்காளி. அதுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக நல்லா வதக்கிடலாம். சுருதி பயங்கரமா வீடியோ கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுருதி. அப்படி தேங்காய் அப்படி எட்டி வாய் திறந்து பேசுவேன், நீ ஏன் பேச மாட்டேங்கிற? இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து சோம்பு, சீரகம், மிளகு வந்து சேர்த்துறோம். சின்ன வெங்காயம் தான் இன்னைக்கு வந்து மீன் குழம்புக்கு வந்து சேர்த்திருக்கேன். இது வதங்குற கேப்ல நம்ம வந்து மீனெல்லாம் க- கழுவிக்கலாம். தேங்காய் தண்ணி யாருக்கு?
எனக்கு
எனக்கு எனக்கு எனக்கு எனக்கு எனக்கு
நல்லாவே இல்லை, எனக்கு வேணாம்.
அல்லவே இல்லை.
ஓகேவா?
எனக்கெல்லாம் வேணாம்.
கொஞ்சம் குடிச்சு பாரு, குடிச்சு பாரு.
இல்லை பரவாயில்ல.
நான்லாம் குடிச்சேன் வச்சிருக்கிறேன்ட்டு நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்ட்டு இருக்காரு.
வேணாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவிட்டு இருக்காரு. நான் அதை வதக்கிட்டு மீனை கழுவணும். எனக்கு ஒரு விக்கல் வந்துக்கிட்டே இருக்கு. அதனால பேசுகிற லெட்டர்லாம் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அவன் எந்திரிச்சா இறக்கி திருவிட்டும் கம்முன்று. சரி ஆட்டி விடு.
சின்னக்கா வந்து பாட்டு பாடுறாங்க.
என்ன பாட்டு?
ஜோஜோ
மான்விழியே அந்த பாட்டு பாடு.
அக்கா பாட்டு பாடி தூங்க வைக்கிறாங்க தம்பிய.
நீ ஆட்டுற ஆட்டில் நெஞ்சு உக்காந்துக்கோ அக்கா, நான் தூங்கலன்ட்டு. மீன் கழுவலாமா சுருதி?
மீன் கழுவலாம இல்லை, கழுவுறேன் கழுவுறேன்.
ஆ கழுவி தரியா? சரி வா வீடியோ எடு.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு தேங்காய் திருவாங்க.
அதனால தான் மாமாவுக்கு ஒரு பதிமூணு வருஷமா நான் வேலை வச்சுட்டு இருக்கேன். தேங்காய் வாங்கிட்டு வந்தால் ஃபர்ஸ்ட்லலாம் மாமா வந்து கொண்டு வந்து வைக்கும், அப்புறம் திருவும். இப்போல்லாம் வந்து மாமா எனக்கு கேட்கறதே இல்லை. தேங்காய் உரிச்சு மாமா போட்டு திருவி வச்சோம்.
ஏன்னா நம்மளாம் கடைசியில் வேலை வச்சு மாமா
திருவிட்டு இதை எடுத்து ஒரு வாய் மாமா வாயில் எடுத்து போட்டு போயிடும். ஏங்க?
சாப்பிட வாய் கொண்டு
ஆமாம், நான் வேறு சாப்பிடணும். ம் வாய் அப்படி அப்படி வச்சுட்டு இருக்கேன்.
நாத்தடி மீன்
நான் தடிக்குது என்ன நத்தம்? தின்னேன்னா சாவடிச்சிடும். நீ திங்க மாட்டியா?
சாப்பிடணும்.
ஆ
ஆனால் கழுவணும் அப்பப்போ.
இப்போ வந்து கழுவுவா.
நானும் அப்படிதான் சித்தி, நீங்களும் நானும் ஒரே மாதிரியே.
ஆமாம் சார்.
நான் நானும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிறாங்க. அப்படி இல்ல, தப்பு.
ஐயோ எல்லாம் கீழே கொட்டுது.
கம்முண்டு கம்முண்டு ரித்திகா. சுத்தி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இந்த சோம்பு சீரகம் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு அடுத்து சிம்ல வை போதும்.
ஆ ம்
ஏ கம்முன்றுமா, சிம்ல வைக்கல ஃபுல்லாக திருப்பு. ஆ சோம்பு சீரகத்தை எடுத்து கொட்டு.
சோம்பு சீரகம் மிளகு
ஆ அப்புறம் செய்முறை சொல்லிட்டு ரித்திகா கீழே இறங்கு, கீழே இறங்கு ரித்திகா, கீழே இறங்கு ரித்திகா.
செய்முறை வதக்கணும். வத வதக்
நான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் கழுவிட்டு இருக்கேன். நான் வதக்கின வெங்காயம் தக்காளி என் தங்கச்சி வதக்கிட்டு இருக்கு.
எங்கள் அக்கா நல்லாவே வதக்கணும். நான் மஞ்சள் வதக்கணும்.
ம் இது போடு, மஞ்சத்தூள் எடுத்து போடு சுருதி. போதும், இந்த கரண்டி இந்த இது மேலே வை, ஆஃப் பண்ணாத.
ஆஃப் பண்ணிடலாமா?
மஞ்சத்தூள் போடு,
அதுக்குள்ள தூள் இருக்கா?
போட்டுரு.
மஞ்சள் தூள்
அப்புறம்
டேபிள் ஸ்பூன்.
டேபிள் ஸ்பூன் இது போடுப்ல, அந்த குழம்பு மிளகாத்தூள் ஒரு பாக்கெட் பிரிச்சு போடு.
என்னது? ம்
இருக்கு பாரு கத்திரிக்கோல்.
எவ்வளோ போடுற?
புல் போட்டுக்கலாம்.
தேவையான அளவா? ஆ சொல்லு.
இருக்கும். ஒரு பாக்கெட்டே கொட்டணும், அதான் தேவை.
ஏ வேணாம், காரம் இருக்கு போகுது சுருதி. எவ்வளோ கொட்டுருக்க? பாதி போட்டியா?
ம்
இன்னும் கொஞ்சம் மட்டும் போடு. ஆ வேணும், அப்புறம் போட்டுக்கலாம்.
தாத்தா தாத்தா இருந்தால் ஃபுல்லாகவே கொட்டுவார்.
மல்லித்தூள். ஆ ஆமாம், எங்கள் தாத்தா எத்தனை பாக்கெட் வந்தாலும் கொட்டிடுவார். அப்படியே உஸ்ஸாசுன்னு சாப்பிடுவோம்.
ஆனால் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ எங்கள் தாத்தாவோட சாப்பாடு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ம் தாத்தா தாத்தா அந்த மல்லித்தூள் எடுத்து போடு. இது மல்லித்தூள் பாக்கெட் பாரு, அங்கே இருக்கு சுருதி. என் தங்கச்சிக்கு வேலை வச்சுட்டு
அம்மா, தன்வந்த் எந்திரிச்சிட்டான்.
சரி, எந்திரிச்சா எந்திரிக்கட்டும், அதுக்கே நீ கத்துற.
எங்கே இருக்கு மல்லித்தூள்?
மேலே பாரு சுருதி. ஏய் அங்க பாரு, முன்னாடி மசாலாலாம் இருக்குல்ல, அந்த பாக்ஸ்குள்ள பாரு.
இதுலையா?
அதுல மல்லித்தூள் இருக்கான்னு பாரு. இல்ல, அங்க இருக்கு.
இருக்கு.
இருக்கா மல்லித்தூள்?
சித்தி, நான் தன்வந்துக்கு பிரிச்சு தந்துடுறேன்.
இல்ல பிள்ள. அந்த டிரா ஓபன் பண்ணி பாரு சுருதி.
சித்தி, நான் தன்வந்துக்கு பிரிச்சு தந்துடுறேன்.
தன்வந்த குட்டி, நன்வந்த் ஹாய் சொல்லு.
சாமி கொஞ்சம் தண்ணி கொடு, தண்ணி கொடு.
நான் வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து நிக்கிறேன்.
பாய் இல்ல, ஹாய் சொல்லு. ஹாய். இங்க போய் இதை பார்த்து சொல்லு, இதை பார்த்து சொல்லு. ஹாய்.
மிட்டாய் வாங்கிக்கோ, கொடுத்துட மாட்டேன். உனக்கு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி கொடு குடிக்க. மல்லித்தூள் பாக்கெட் எடு சுருதி.
கொஞ்சம் கொஞ்சமா தரேன் எனக்கு.
ஏய் இந்நேரம் நான் மல்லித்தூள் மிளகாத்தூள் வேலைக்கிங்க எல்லாத்தையும் போட்டிருப்பேன்ல. நீ தேடுற கேப்ல அடுப்பு ஆஃப் பண்ணிரு. நீ ஆஃப் பண்ணிரு, தீஞ்சு போயிரு.
இங்க வா.
நீ வேகமா வேலை செய்யணும். அதுல பாதி கொட்டிடு.
ரிதிகா, என்னோட எடுத்துட்டு வாத்திகா. ஏ, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் திகா.
எடுத்து கொடுமா அக்காட்ட. சொல்லு சுருதி, செய்முறை சொல்லு.
செய்முறை
மல்லித்தூள் தேவையான அளவு.
தேவையான எப்படி தேவையான கரெக்டான தேவையான அளவு சொல்லுங்க.
அவங்க அவங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
அதுக்கு மேல கேள்வி கேட்கக்கூடாது. சுருதி, உன்னை யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண சொல்றாங்க, ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டா?
ஸ்டார்ட் பண்ணலாம் தான்.
ஆ
எங்கள் பெரிய வாண்டு வச்சுக்கிட்டு என்னால் ஸ்டார்ட் பண்ணவே முடியல.
என்னது?
பெரிய வாண்டு வச்சுக்கிட்டு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பாட்டு வீடியோ எடுத்து போடு. தேங்காய் போடு, ஒரு கை அள்ளி போடு. ஆ ஆ போதும். அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டு. ஆ
ம்.
அம்மா ஆஃப் பண்ணிட்டீங்க. அப்புறம் எப்படி?
சித்தி வேகமாக அலசி வந்துட்டு சித்தி அந்த மசாலா கருகுற வரைக்கும் மல்லித்தூள் தேடிட்டு இருக்காங்க.
உங்கள் அம்மாவை கேரண்டி சொன்னால் உங்கள் அம்மாவை உடஞ்சி போன கேரண்டி எடுத்து கொடுக்குது.
ஏய் உடஞ்சு மேலே கரண்டி இல்ல, அது அப்படிதான் இருக்கு. அந்த குண்டாவுக்கு அப்படிதான் கொடுத்தாங்க.
ஒரு வேகம் ஒரு திருப்பு திருப்புனா கேரண்டி ரெண்டாக வந்துடும்.
சித்தி, ஒரு தம்பி எந்திரிச்சான்.
ஆ
அடுத்த செகண்டே இன்னொரு தம்பி எந்திரிச்சிட்டான்.
நீ எல்லா பிள்ளைங்களையும் எழுப்பி விட்டுட்டு இருக்கியா ரித்திகா?
சாமி அவனை ஆட்டி விடு சாமி.
நான் உங்க அம்மா எழுப்பிட்டேன்.
அவ்வளோதான்.
சரி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டியா?
ம்.
இதுதான் என் வேலை, இதுக்கு மேலே எங்கள் அக்கா வேலை.
அரிசி ஒரு டம்ளர் ஊற வைக்கணும். ஊற வைக்கிறியா? சுரி சுருதி சுருதி தேங்காய் மட்டும் பாக்ஸ் எடுத்து போட்டு சுரி சுருதி. இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் எடுத்து போட்டுரு. உங்க பக்கத்துல வாமா, அங்கே பக்கத்துல. ஏய் ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரா வந்து மீன் குழம்புக்கு வந்து சங்கரா மீனில் தான் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரா, கடல் ஓரா வந்து ஒரு ரெண்டு கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஒரு மீன்
அதோட தலையும் இருக்குது. தலையும் நம்ம என்ன பண்ணுறது,
குழம்புல போட்டுருங்க. அன்னைக்கு எப்படி தான் தலை தலை போ குழம்புல தலை போட்டுடலாம வெறும் குழம்பு வச்சுட்டீங்க.
என்ன பண்ற வேற? ஆமாம், போன தடவை குழம்புக்கு தலை இல்லை, இந்த தடவை குழம்புக்கு நிறையா தலை இருக்குது.
மீன் குழம்பு.
சரி, இதை ஃபுல்லாக கழுவிட்டு காமிப்போம்.
ஏன்னா அன்னைக்கு நான் வந்தனால தலை நிறைய இருந்துச்சு.
ஆ
நான் வந்தனால தலையும் நிறைய இருந்துச்சு.
ம்
எங்கள் அக்கா வந்து சில்லிக்கு ரெடி பண்ணுது, மீன் சில்லி.
மீன் மசாலா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா ஜேபி மீன் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். ஏம்மா போனா? சரிம்மா. அடிக்கடி எனக்கு தன்மன் ரொம்ப நல்ல பையன் ஆயிடுவான். சில டைம் சில தூக்கி போட்டு போயிடுவான். இப்போ தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்கான். அதனால அவனுக்கு யாருன்னு அவனே தெரில. இப்போ வந்து அண்ணினா மாறுறோம் திரும்பி கொஞ்ச நேரம். எங்க தன்வந்துக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஊர்ல இருக்கிறப்ப விளாண்டுக்கிட்டே இருப்பான் வெளியில போயிட்டு. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அவனுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. சுருதி
நான் வந்து வெளியில் போகணும்னு நினைக்கிறேன், போக முடியல.
போக முடியல. நாங்கள் வேற தடுப்பு அங்கே ஒரு சந்தையை அடைச்சி வச்சிட்டோம் வெளியே போகிறதுக்கு இல்லாம. இங்கே நம்ம நம்பி விட முடியல.
போ
படி இருக்கு, கீழே காண வந்துட்டானா ஐயோ என்ன பண்றது. நான் கூட்டிட்டு வர்றப்பயே நான் நல்லா பார்த்துக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க எல்லாரும். ஆமாம் தானே?
அப்புறம் நினைக்க மாட்டாங்க.
ஆ என்ன நினைப்பாங்க?
இந்த அடங்கா பிள்ளைய வச்சுக்கிட்டு அது அந்த பிள்ளை என்ன பண்ண போகுதுன்னு நினைப்பாங்க.
அதான்
என்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறியோ தெரியலன்னு நினைப்பாங்க.
நிறைய பேர் இந்த டேப் தண்ணி யூஸ் பண்ணாதீங்கக்கா. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த டேப் தண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி. இது வந்து நல்ல தண்ணி, இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி. நம்ம ஆரோ போடுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோம். இது நல்ல தண்ணி தான். அதனால இது உப்பு தண்ணி நினைக்காதீங்க. ஏன்க்கா டேப் தண்ணி யூஸ் பண்றீங்க அப்படின்னு ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கீங்க. எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. மீன் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு பரட்டியாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டக்குன்னு மீன் குழம்பு கரைச்சி மீன் குழம்பு வச்சிடலாம். அடுத்து சங்கரா மீன் வேற நம்ம கழுவணும். சங்கரா மீன் வந்து குழம்புக்கு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். மீனே மார்க்கெட்ல இல்லை. சரி டென்ஷன் இன்னைக்கு போயிட்டு.
இவங்க போனது எத்தனை மணிக்கு போகிறாங்க?
ஏன் இன்னைக்கு மீன் நிறைய வரவே இல்லை. என்ன சாப்பிட்றான் தண்ணி வந்து சிப்ஸ் சாப்பிட்றானா? சங்கராவும் பார்த்தீங்கன்னா குட்டி சங்கரா தான். இந்தா மீன் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ண மசாலா வந்து இதுக்குள்ள போட்டு நல்லா அரைச்சிருவோம். மீன் குழம்புக்கு ரெசிபி கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை வந்து தனியாக ஒரு நாளைக்கு வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த sunday அன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணோம்னா லேட் ஆகி போயிடும். இன்றைக்கே சுருதி வந்தனால சின்ன வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் தான் போட்டிருப்பேன். இந்த மாதிரி படபடபடன்னு முடிய மாட்டேங்குது வேலை செய்ய.
சித்தி வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம்.
கண்ணு வரமா தெரிய மாட்டேங்குது, என்ன பண்றது?
வயசாயிடுச்சு.
எனக்கு வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு.
எனக்கு இப்போ ஜஸ்ட் இருபத்தி மூணு.
உனக்கு இருபத்தி மூணு, எனக்கு எத்தனை?
உனக்கு நாற்பத்தஞ்சு.
தண்ணி இஞ்சி கட் பண்ணி போட்டுமா இல்லையா? இஞ்சி ஏ இஞ்சி கட் பண்ணி போட்டியா இல்லையா?
இல்லையே, ஆஹா கட் பண்ணி போட்டாச்சு.
எனக்கு அப்படியே
இதுதான் நீங்க எடுத்த கார்டு.
ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து வெந்தயம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணுமே சேர்த்துட்டு வதக்கு வதக்கு வதக்கு. மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு எங்கள் தங்கச்சி சொல்லிட்டு எனக்கு.
ம் ம்
நாங்களாம் குழம்பே வச்சது இல்லையா சொல்லி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வேறு வழி இல்லையேன்னு வைக்கிற மாதிரி
அதை டேஸ்ட் பார்க்குறது எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காங்க. நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் சாப்பிடணும்.
சூப்பராக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஃபஸ்ட்டில் வைக்க தெரியாதான் இப்போ ஓரளவுக்கு வைக்க தெரிஞ்சிருச்சு. இப்போ சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்தாச்சு. நம்மளாம் எங்கே போனாலும் பிரியாணி தான்.
அப்போ தான் டக்குன்னு வேலை முடியும்.
இங்கே பக்கத்தில் இருக்காங்க. அப்பப்போ அடுப்பை காமிக்கணும் சுருதியை.
ஓகே.
நியூ கேமராமேன் கொஞ்சம் பழகிறது லேட்டாகும்.
ம்
இத்தனை நாள் ரித்திக் சோபிகா. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு மீனை சேர்த்துட்டோம்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடும். அடுத்ததாக வந்து நம்ம மீன் வந்து பொரிக்கணும். எல்லா மீனையும் போட்டுடலாம்.
அம்மா,
ஆ
ம்
அவங்களுக்கு ஒரு
பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்ச மசாலா வந்து சேர்த்துப்போம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். புளி ஊற்றிட்டு வந்து ஏ அங்கே அது கீழே வந்துடும். வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
Success, success, success.
வச்சிடலாம்.
உப்பே போடவே இல்லை.
போட்டோம்ல முன்ன வெங்காயம் வதங்குறப்ப
பத்தாது.
அதில் அதிகமாகிடுச்சு. என்ன பண்ணுறது? நீ சாப்பிட்ருவியா? ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக கொதிச்சிட்டு இருக்கு. இதை நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த சங்கரா மீன் வந்து போட்டுடலாம். ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு கிலோவுமே நான் சேர்த்த போகிறேன்.
அப்ப பொரிக்கிறதுக்கு
மீன் குழம்புல இவங்க மீன் சாப்பிட மாட்டேங்குது, அந்த மாதிரி போட்டு சாப்பிட்ருவாங்க.
பொரிக்கிறது ஏன்?
பொறிக்கிறதுக்கு இல்லை, பொறிக்க எடுத்து வந்திருக்காங்க. ஃப்ரிட்ஜில் மசாலா தடவி வச்சுருக்கேன்.
ம்.
நல்லா பார்த்தியா எப்படி இருக்குன்னு குழம்பு தான் மீன்.
ம் அவ்வளோதானா?
இதுதான் மீன் குழம்பு.
அவ்வளோதானா?
என்னது இல்லை, இன்னும் கொதிக்குது.
பொரிஞ்சிருச்சு, குழம்பு சாப்பிட்லாமா? ம்
இது நல்லா நம்ம கொதி வரட்டும். கொதினா ரொம்ப கொதிக்க வேணாம், சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே அடுப்பு மாற்றிச்சு. ஏன்னா இந்த அடுப்பு கொஞ்சம் மெதுவாக தான் நமக்கு தெரியும். சாப்பாடு இதில் வச்சு விட்டு மீன் குழம்பு தூக்கி இதில் வச்சா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் பொரிக்க போகிறோம். அதுக்குள்ளே இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாத்திரம் கொஞ்சம் இருக்குது. பாத்திரத்தை கழுவிட்டு இந்த கேப்பில் வந்து வீட்டை கூட்டி விட்டுட்டுனா மீன் பொரிச்சு சாப்பிட போகிறோம்.
ம் இந்த அண்ணன் வந்து என்னடா பண்ணுற டேய்?
காடு வச்சு விளாண்டுட்டு என்னமோ பண்ணுறோம், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறோம். அண்ணன் வந்து அமைதியாக இருக்கான். சவனே முறை எடுத்துற சொல்லி சார்ஜ் போட்டுவிட்டு முறை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சாச்சு.
ம்.
அடுப்பு ஓரளவுக்கு தொடச்சி வச்சிட்டோம். மீன் குழம்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதமும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் வந்து பொரிக்க போகிறோம். அம்மாடி மீன் வந்து பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, மீன் எடுத்து போட்டுடலாம். இது நல்லா பொரிக்கட்டும்.
நானே தானம்மா ஒருத்தையா பொறுக்கிட்டு இருக்கேன்.
தன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டை ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு என் ஃபோனை எடுத்து அந்த கவருக்குள்ளே போட்டுட்ருக்கான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது எல்லாத்தையுமே இருங்க, இது எல்லாத்தையுமே இப்ப கீழே இருந்ததை நான் தான் எடுத்தேன்.
என்ன தன்வந்த் பண்ணுற? ம் தன்வந்த் தன்வந்த் என்ன பண்ணுற?
இப்ப முடியல, கையெல்லாம் வலிக்கு.
என்ன பார்த்த? எல்லாத்தையும் எடுத்து வை கார்டெல்லாம்.
நான் கொஞ்ச நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட்
தங்கம் இங்கே பாரு, தன்வந்த் பெரியம்மா சொல்றது கேளு. இந்த கார்டெல்லாம் எடு.
நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தேன்.
ம் என்னமோ பண்ணுங்கடா வீட்டை. ஓகே, இப்போ வேலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போது நம்ம வந்து இவ்வளோ நேரம் என் ஃபேஸை காமிச்சேன் என்னன்னே தெரியல வீடியோவில். மீன் பொரிச்ச உடனே நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஆனால் இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா லேட் ஆகி போச்சு. நம்ம வேகமாக வீடியோ வேறு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். மீன் மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு அநியாயம், மீனே நல்ல மீனே கிடைக்கல. சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. சரி சுருதி வந்திருக்கு, கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக எடுத்து செய்யலாம், ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி அப்படின்னா ஒன்றுமே அந்த பால் சோறாவாச்சும் இருக்குமான்னு பார்த்தா அது கூட இல்லை. சரி மொத்தமாக பொரிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு மீன் வந்து பொரிச்சாச்சு. அடுத்த செட்டும் ரெடி ஆயிருச்சு. ரெடி ஆயாச்சு. இனிமேல் நம்ம சாப்பிட்றது மட்டும்தான் வேலை மிச்சம். மீன் போதும், திரும்ப தேவைப்பட்டா பொரிச்சுக்கலாம். அப்படிதான் ரெடி.
ஆப்பிடு ஆப்பு சாப்பிடணும். அப்புறம் ஊட்ட மாட்டேன்.
சீச்சி கேட்டுட்டு இருக்கான் அவங்க அம்மாவை.
ஆப் சாப்பிடு.
சோறு விட்டு சோறு விட்டு தன்வந்துக்கு
ஆப்பிடு.
என்ன வேணும்னு கேளு.
அப்ப என் கூட பேசாத. ம் நீ ஃபர்ஸ்ட் ஆப் சாப்பிடுமா?
சீச்சி ஊச்சம்மா.
ஆ, நீ ஆப் சரி. இது ஒரு வாரம் சாப்பிடு. அடுத்த ஆப்பு ஓகே. அடுத்த இல்ல, இது ஒரு ஆப்பு, ரெண்டாவது சீச்சி.
ஆ, அதெல்லாம் முடியாது. பேசுறான் பாருங்க தன்வந்த், அதுக்காக தான்.
ஆப்பு இது தம்பி உடம்பு ஆப் சாப்பிடு, ஆப் சாப்பிடு.
சரி விட்டு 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 சீச்சி விட்டுரு, இப்போ சாப்பிடுவான்.
சரி, சீச்சி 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 தான்.
சரிம்மா சரிம்மா.
ஓகே.
நல்லா இருக்கா? ஆ. என்ன தன் வந்த சீச்சா? உனக்கு எப்படி தெரியும் சீச்சின்றது? சீச்சி சீச்சி சீ.
ம்
எல்லாம் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது என்ன உப்புமாவா? இல்லைங்க, தயிர் சோறு அந்த மாதிரி இருக்காது. ம் அவ்வளோதான், எல்லாம் சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்கு?
சாப்பிடவே இல்லையா?
நல்லா இருக்கு.
எனக்கா என்ன ஒரே நேரத்தில் சொல்கிறீங்கன்னு நம்ப இல்லையா?
ஒரே நேரத்துல சொன்னாங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
நான் சொல்லல,
இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு sunday ஸ்பெஷல். ஆ சொல்லு.
நான் சொல்லல.
ம் சாப்பிடு.
ஃபர்ஸ்ட் வேலை சோறு சூப்பரா இருக்கும். அது
அப்புறம் சீச்சி.
கொஞ்சம் புளிப்பா இருக்கு. இது அப்படிதான் இருக்குமா?
ம்
கொஞ்சம் புளிப்பா இருக்கு.
ஆ
மீன்
சூப்பராக இருக்குது, அதான் சொல்லுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இதுதான் செம்ம சூப்பரா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டன் கொடுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போட நோட்டிஃபிகேஷன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீன் சிம்பிள் போட்டுருங்க. எல்லாத்துக்கும் டாடா.
டாடா டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா டாடா சொல்லு, டாடா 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 டாடா.
பாய்.
தரிஷ் வந்து டாடா சொல்லுவான்.
ஆமாம், ரிஷ் வந்து அவன் பாட்டு கிடக்குறான்.